இதுவரை மருத்துவர் நரேந்திரன் ஐயா அவர்கள் நல்ல வண்ணம் வாழலாம் எனும் தலைப்பில் எப்படி எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை முறையாக நிரல் நிறையாக திட்டமிட்டு சொல்லியிருக்கிறார்கள். மனம் நன்றாக இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் உடல் நலமாக இருக்கும். மனமும் உடலும் நலமாக இருக்க வேண்டும் என்றால் சமூகத்தோடு நாம் நல்ல தொடர்பு கொண்டிருக்க வேண்டும், நல்ல சமூகம் அமைந்திருக்க வேண்டும். இதுதான் முதல்ல நமக்கு அடிப்படை என்று அழகாக சொன்னார்கள். பொதுவா மனிதர்கள் எப்படி வாழுகிறார்கள் என்பதையும் சொல்லி காட்டினார்கள். பணம் வேண்டும், பதவி வேண்டும், புகழ் வேண்டும் என்றுதான் அலைந்து கொண்டிருக்கிறார்களே தவிர மனம் நிம்மதியாக இருக்க வேண்டும், உடல் நலமாக இருக்க வேண்டும் என்று எண்ணுபவர்கள் குறைவு என்று மிக அழகாக துவங்கினார்கள். அடுத்தாற்போல் உளவியல் நிபுணர்கள் பாவ்லோ சொன்னதிலிருந்து மிகச்சிறந்த செய்திகளை எல்லாம் எடுத்து சொன்னார்கள். அந்த உணவை பார்த்த உடனே நாய்க்கு நாக்குல தண்ணீர் ஊறும் என்று நான் படித்திருக்கிறேன், ஆனால் குடல்லையே ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வரும் என்றெல்லாம் அழகாக மருத்துவர் என்ற முறையில அதை உணர்ந்து நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தாற்போல செய்தி சொல்லுகிற பொழுது நகைச்சுவை மன்றத்து தலைவர் என்று சொன்னார்கள். மிகவும் பெருமையாக இருக்கிறது. நகைச்சுவை தான் ஒரு மனிதனை கவலையை மறக்கச் செய்யும், வாழ்நாளை வளரச் செய்யும், நிம்மதியாக உறங்கச் செய்யும். அதற்கு நகைச்சுவை தான் அடிப்படை. அதை ரொம்ப அழகாக சொன்னார்கள். ரொம்ப அழகா சொல்வார்கள் புறநானூர்ல, நல்லது செய்தல் ஆற்றீராயினும் அல்லது செய்தல் ஓம்பும் என்று சொல்வார். நல்லது செய்ய முடியலையா, ஒன்றும் அது பெரிய தவறு இல்லை, அல்லது செய்யாமல் இருக்க வேண்டும். அதை கெட்டதுன்னு சொல்லல, அதான் நீங்க பார்த்துக்கணும். அல்லதுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். அது மாதிரிதான் பெரிய புராணத்திலையும் சொல்லுவார் சேக்கிழார், தான் முன் நினைந்த அப்பரிசே செய்யம்பார். முத்தநாதன் கொல்லுவதற்காக போவான், அவன் சாகடிப்பதற்காக வருகிறான், கத்தியால் குத்த வருகிறான்னு சொல்லாம தான் முன் நினைத்த அப்பரிசே செய்யன்னு சொல்லுவார். ஆக அதிலிருந்து நம்முடைய மருத்துவர் சொன்னது என்ன என்றால், நல்ல வார்த்தைகளை பேச கற்றுக்கொள்ளுங்கள், அது உங்களுடைய மனதை பண்படுத்தும், பிறரை புண்படுத்தாது. அதான் ரொம்ப முக்கியம். எப்பொழுது நம்முடைய மனதை பண்படுத்திக் கொள்ள வேண்டுமோ பிறருடைய மனதையும் அதை போல் பண்படுத்த வேண்டும் என்பதற்காக சொன்னார். அதற்கு பிறகு ராஜாஜி முதலான பெரிய மனிதர்கள் எல்லாம் குற்றாலத்தில் போய் டி.கே. சிதம்பரநாதன் அவரோடு சேர்ந்து அதுக்கு வட்ட தொட்டின்னு பெயர் வைத்திருந்தார். அங்கே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள். கம்பராமாயணத்தை நிறைய செய்திகள் எல்லாம் பேசுவார்கள். அதை சொல்லி காட்டினார். அதில் ஒரு ஜெகத் ரட்சகன் ஆழ்வார் மையம் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஆழ்வார்னு தான் கலைஞரை அழைப்பார். வாயா ஆழ்வார் அப்படின்னு தான் கூப்பிடுவார் அவர். அவர் சொன்ன செய்திகளை பற்றி சொன்னார். நிறைவாக நடைப்பயிற்சியை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லி காட்டினார்.
எல்லா துன்பத்துக்கும் விடிவு வேண்டும் என்றால், உடல் நலமாக இருக்க வேண்டும் என்றால் நடைப்பயிற்சி தான் ரொம்ப முக்கியம். அதுலயும் ரொம்ப அழகா சொன்னார், மாடிப்படியில ஏறி ஏறி இறங்க முடிந்தால் மாடிப்படி ஏறி இறங்குங்கள். ரொம்ப பேர் சொல்லுவாங்க, சார் எனக்கு முழங்கால் மூட்டு வலி வந்துருச்சு சார், நடக்க முடியல அப்படிம்பாங்க. நம்ம மருத்துவர் ரொம்ப அழகா சொன்னார், நீங்கள் நடந்து நடந்து பழகி கொண்டே இருந்தால் மூட்டு வலி வராதுன்னு இருக்கிறார். அப்ப நம்ம நடக்கிறத நிறுத்துறோம், அந்த மூட்டு எப்படியோ கொஞ்சம் பிடிச்சிக்குது, அதனால தான் மூட்டு வலி வந்து விடுகிறது, அப்புறம் நடக்க முடியலன்னு மாற்றி விடுகிறார்கள் என்று நிறைய செய்திகளை மிக அழகாக சொன்னார். வரவேற்புரையில் நம்முடைய மருத்துவர் சொன்னது போல திருஞான சம்பந்தர் பாடிய மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், பெண்ணின் நல்லாரோடும் பெருந்தகை இருந்ததேன்னு அந்த பாடலை முடிப்பார். அப்ப என்ன அர்த்தம் என்றால், ஒருவர் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால், நகைச்சுவைக்காக அவர் சொன்னார், இந்த சக்கரை நோயா அது நகைச்சுவைக்குத்தான், ஆனால் உண்மை என்ன என்றால் பெண்ணின் நல்லாரோடும் பெருந்தகை இருந்ததே என்றார். இறைவனை சொல்லுகிற பொழுது, சிவபெருமானை சொல்லுகிற பொழுது, அது மாதிரி நல்ல மனைவியோடு விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை. ரெண்டு பேரும் பிடிவாதம் பிடித்தால், ஒருத்தர் பிடிவாதம் பிடித்தாலே ரெண்டு பேருக்கும் உடல் நலம் கெட்டு போய்விடும். ரொம்ப அழகா ரொம்ப சிறப்பா சொன்னார். அதனால இரண்டு பேரும் ஒத்து வாழ்ந்தால், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்தால், மற்றவர்களோடு இருப்பதை விட இல்லறத்துல கணவன் மனைவிக்கு அந்த எண்ணம் முதலில் இருக்குமேயானால் மற்ற எல்லாரோடும் அந்த எண்ணம் ஒரு பரந்துபட்டதாக வரும். பொதுவாகவே திருமணத்தினால நமக்கு குழந்தைகள் பிறப்பதனால அன்பு வளரும். முதல்ல குழந்தைகள்கிட்ட அன்பு வரும், ஒரு குழந்தைகளின் நண்பர்கள்ட்ட அன்பு வரும், உறவினர்கள்ட்ட அன்பு வரும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால்தான் அன்புடைமைக்கு அடுத்தாற் போல விருந்துங்கிற அதிகாரத்தை படைத்தார் திருவள்ளுவர். ரொம்ப அழகா சொல்லியிருக்கிறார். அது மாதிரி நடைப்பயிற்சியை மேற்கொண்டு இங்க இருக்கிறவங்க எல்லாம் பெரும்பாலும் 40 வயதுக்கு மேலேன்னு சொன்னார். அதை பார்த்தா நம்ம பார்த்தா வயது குறைவாரு, எல்லாருமே 60 வயதுக்கு மேல. பார்ப்பதற்கு வேண்டுமானால் அப்படி இருக்கலாம். நாங்கள் எல்லாம் நடந்து கேட்டு மிகச்சிறந்த சொற்பொழிவுகளை உள்வாங்கி எங்களுடைய மனதை பண்படுத்தி கொண்டிருக்கிறோம். அத்தகைய மிகச்சிறந்த பேச்சு. ஒரு மருத்துவர் இப்படி பேசுவாரா என்பதை வரவேற்புரையில ஆச்சரியப்பட வைத்தார் நம்முடைய துணைத் தலைவர் செந்தில்வேல் அவர்கள். அவருக்கு ஆசிரியர் அல்லவா, அப்ப இவருடைய பேச்சு எப்படி இருக்கும், அதை வெல்லும் வகையில் இருந்தது. அதுபோல மிகச்சிறந்த உரையை நமக்கு கேட்பதற்கு வாய்ப்பு கொடுத்த அமைச்சருக்கு முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மிகச் சிறப்பாக உரையாற்றி நம்முடைய வயது முதிர்ந்த காலத்திலேயும் உடல் நலத்தையும் மனநலத்தையும் பேண வேண்டும் என்றால் முதல்ல முக்கியம் நடைப்பயிற்சி என்ற அழுத்தம் திருத்தமாக சொன்ன மருத்துவர் ஐயா நரேந்திரன் அவர்களுக்கு தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலேயும் வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுடைய சார்பிலேயும் மனம் கனிந்த பாராட்டுதல்களையும் நன்றி அறிதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களைப் போல நிறைய பேச்சை கேட்டு நாங்கள் இன்னும் பண்பட வேண்டும் என்று இந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டுகிறேன். அடுத்தாற் போல எதிர்வரும் 2/7 ஜூன் மாதம் 2ஆம் தேதி அன்று திரு மருதநாயகம் அவர்கள் சாரணர் இயக்கமும் இளைஞர்களும் எனும் தலைப்பிலே உரையாற்றியிருக்கிறார். சாரணர் இயக்கம்ங்கிறது ஒரு தொண்டுக்காக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பயிற்றுவது. அந்த இயக்கமும் இளைஞர்களும் எனும் தலைப்பிலே உரையாற்ற இருக்கிறார்கள். அனைவரும் வந்திருந்து கேட்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.